திமுகவில் உள்ள மூத்த தலைவர்கள் சமீபமாக அதிருப்தியில் இருப்பதாக தொடர் செய்திகள் வெளியானது. அந்த வகையில் மூத்த தலைவரும் அமைச்சருமான knnehru பேசிய கருத்து பல விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் முதலீடுகளை ஈர்க்க அமெரிக்கா செல்லும் முன்னதாகவே பல பிரச்சினைகளுக்கு முடிவு கட்டிவிட்டுத்தான் சென்றாராம். கடைசியாக திமுகவில் சீனியர்கள் குறித்து நடிகர் rajinikanth பேசியது பூதாகரமாக வெடித்த நிலையில் முதல்வரே நேரடியாக இறங்கி அமைச்சர் duraimuruganஇடமும் rajinikanthஇடமும் சமரசத்தில் ஈடுபட்டு அந்த பிரச்சனையை அப்படியே முடிவுக்கு கொண்டு வந்தார். ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் அமைச்சர் udhayanithi இன் ஆட்டம் அதிகரித்து விட்டதாக சில மூத்த தலைவர்கள் ஸ்டாலினிடம் கூறியிருப்பதாகவும் கூறப்பட்டது. கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக துணை முதல்வர் பதவி குறித்து பேச்சுக்கள் அடிபடத் தொடங்கியது. அப்போது மூத்த தலைவரான duraimuruganஉக்கு கொடுக்கப்படும் என்றும் அதற்கடுத்தபடியாக உள்ள kanimozhi டி ஆர் பாலுவுக்கு கொடுக்கப்படலாம் என்றும் ஒரு தகவல் அரசல் புரசலாக திமுக வட்டாரத்தில் பேசப்பட்டது. ஆனால் உறுதியாக சில தலைவர்கள் udhayanithi க்குத்தான் அந்த பதவி வழங்கப்படும் என்றும் அடுத்தது அவர்தான் திமுகவின் பொறுப்பை கவனிப்பார் என்றும் பேசப்பட்டது. ஆனால் இன்று வரை துணை முதல்வர் பதவி udhayanithi க்கு என்றாலும் எப்போது என்பது கேள்வியாக உள்ளது. இதனால் udhayanithi ஏற்கனவே தன்னுடைய பணிகளை தொடங்கிவிட்டாரா? நாடாளுமன்ற தேர்தலில் மூத்த தலைவர்களுக்கு சீட்டு கொடுக்க வேண்டாம் என்று கட்டளை போட்டு உத்தரவிட்டாலும் தொடர்ச்சியாக மூத்த தலைவர்களுக்கு முன்னுரிமை கொடுப்பதை விட்டு இளம் தலைவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று கட்டளை போட்டு வருகிறாரா? அந்த வகையில் சீனியர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கப்படவில்லை ஏன் என எதிர்க்கட்சி தலைவர்கள் கருத்து தெரிவித்தனர். ஒரு பக்கம் துணை முதல்வர் பதவி பிரச்சனை என்றால் திருச்சி யாருடைய கோட்டை என்று அமைச்சர் நேரு வர்சஸ் அன்பில் மகேஷ் இடையே ஒரு பனிப்போரும் நடந்து வருகிறது. ஆனால் அன்பில் மகேஷ் கை ஓங்குவதாக நேருவின் ஆதரவாளர்களே கூறி வருகின்றனர். நேரு சேலம் மாவட்ட பொறுப்பாளராக போடப்பட்ட போது அந்த பகுதியின் முக்கிய தலைவர்கள் எங்கள் பகுதிக்கு அமைச்சர்கள் வேண்டும் என்று எதிர்குரல் கொடுத்து வந்தனர். அதுபோல அமைச்சரவை மாற்றத்தில் சீனியர்களை ஓரம் கட்டிவிட்டு இளம் தலைவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க udhayanithi திட்டம் போட்டு வருகிறாரா? இதனால் அமைச்சர்கள் பொதுவெளியில் தங்களுடைய கருத்துக்களை பேசும்போது வெளிப்படுத்த தொடங்கியுள்ளனர். அதிலும் மூத்த அமைச்சரான duraimurugan பொதுவெளியிலே திமுகவுக்கு எதிரான கருத்தை தான் அவ்வப்போது பேசி வருவதாக சொல்லப்படுகிறது. இந்நிலையில்தான் அமெரிக்கா சென்றார் ஸ்டாலின். duraimuruganஉம் தற்போது சிங்கப்பூர் சென்றிருக்கிறாரா? அதே வேளையில் நேரு கூறியிருப்பதாவது, திமுகவுக்கு நிறைய எதிரிகள் உள்ளனர். மக்களவைத் தேர்தல் போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் சுமூகமாக அமையாது என பேசியிருக்கிறார். நாற்பதுக்கு நாற்பது என்று திமுக பெருமையாக பேசும்போது நேரு பேசிய கருத்து பல விவாதத்தை எழுப்பியிருக்கிறது. இந்த கருத்து அமெரிக்காவில் உள்ள ஸ்டாலினுக்கும் சென்றிருக்கிறதா? இந்தியா வந்ததும் மூத்த தலைவர்களின் பிரச்சனையை முன்னெடுத்து தீர்க்க இருப்பதாக கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.